Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐடிசிக்கு சாதகமாக அமையும் நிதி பட்ஜெட், அதோட பங்கு விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரைக்கும் போகுமா அப்படின்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அடுத்ததா ஐடிசியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு ஊழியருக்கு ரூபாய் ஒரு கோடிக்கு வந்து வரைக்கும் சம்பளம் தராங்களாம். அப்போனா உயர் அதிகாரிகளுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும்? இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். அடுத்ததாக ஃபைனலாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா HDFC பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பர்சன்ட் மேலே இன்னைக்கு டவுன் ஆச்சு. அதுக்கு என்ன காரணம்? இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஐடிசிக்கு சாதகமாக அமையுமா நிதி பட்ஜெட்? எதனால இப்படி சொல்கிறாங்கன்னா, அதோட பங்கு விலை வந்து ஐநூறுரூவா வரைக்கும் போகலான்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதாவது ITC உயர்மட்ட நிர்வாகத்தை வந்து சந்தித்தாங்க. யாரெல்லாம்? மோதிலால் ஓஸ்வால் ஃபைனான்ஸ் சர்வீசஸ் உள்ள எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் வந்து சிஎஃப்ஓ சுப்ரரீதம் தத்தா வந்து ITC உயர்மட்ட நிர்வாகத்தை வந்து சந்தித்த போது அவங்க சொன்ன சில தகவல்களை பார்ப்போம். அது என்ன சொல்கிறாங்கன்னா, சிகரெட் கொல்கத்தாவில் தளமாக கொண்ட சிகரெட் பிரிவில் பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சியை வந்து தக்க வைத்து கொண்டிருக்கிறதாகவும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொழில்துறையில் முன்னணி வளர்ச்சியை வந்து அவங்க காட்டிகிட்டு இருக்கிறதாகவும், உள்நாட்டு தரகு, பேப்பர் போர்டுகள் மற்றும் பேக்கேஜ் வணிகத்தில் பார்த்தீங்கன்னா படிப்படியான வளர்ச்சியை காட்டிகிட்டு இருக்கிறதாகவும், விவசாய பிரிவில் பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்ட தயாரிப்புகளில் கவனம் செலுத்தி வருவதாகவும் சில தகவல்களை வந்து முன்வைக்கிறாங்க. இது இல்லாமல் ITC முக்கிய வணிகங்களான பார்த்தீங்கன்னா சிகரெட்டு மற்றும் எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சியை வந்து காட்டிகிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தேவை மீட்பு, கிராமப்புற மீட்பு மற்றும் நுகர்வுகளை பார்த்தீங்கன்னா இயக்குவதற்காக அரசாங்கத்திற்கு முன் முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வருவதாகவும், ITC வகை இருப்பு காரணமாக பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி தொடர்ந்து வந்து தொழில்துறையில் முன்னணி வளர்ச்சியை வந்து காட்டிட்டு இருக்கதாகவும், ITC ஹோட்டல் வணிகத்தை வந்து பிரித்த பிறகுதான் அதன் வருவாய் விவரம் வந்து மேம்படும் என்று நம்புவதாக சில தகவல்களை வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற எஃப்எம்சிஜி வணிகத்தில் மேம்பாடு வருவாய்கள் விகிதங்கள் பார்த்தீங்கன்னா மதிப்பீட்டு மடங்குகளை மேலும் மேம்படுத்தும் என ஒரு தகவலை வந்து தெரிவித்திருக்காங்க. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா ஐடிசியுடைய மூலதன திறனானது பார்த்தீங்கன்னா செயல்பாட்டு வந்து பண புழக்கத்தை மேம்படுத்தலாம். இதன் மூலியமா வந்து அவங்களுடைய டிவிடெண்ட் வந்து மூணுலேருந்து நாலு சதவீதம் வந்து கொடுக்கறதுக்கு வழிவகுக்கலான்னு சில தகவல்களை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காரணங்களால் ஐடிசியோட பங்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு வரைக்கும் போகலான்னு சில அனலிஸ்ட் வந்து அதோட டார்கெட் ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ITC புது முயற்சிகள் செயல்படுத்துவதன் மூலம் பார்த்தீங்கன்னா அதன் தயாரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தவும், மேலும் பார்த்தீங்கன்னா கோவிட்டுக்கு பிறகு சிகரெட்டோட வியாபாரம் வந்து நன்றாக மீண்டுள்ளதாகவும் இந்த தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஐடிசியோட ஷேர் பங்கு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ப்ரைஸாக வந்து நானூற்றி முப்பத்தி நாலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட ஹை பார்த்தீங்கன்னா ஐநூறு வரைக்கும் போயிருக்கு. லோ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஆனால் இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்ல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பிஇ வேல்யூவேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் த்ரீல இருக்குது. மற்ற பிஎஸோட கம்பேர் பண்ணும்போது பிஇ வேல்யூவேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ரைஸ் டு சேல்ஸுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ செவனில் இருக்குது. டெப்ட் வந்து இல்லை, கடனே இல்லாத கம்பெனி. ஆனால் இந்த ஸ்டாக்கோட இப்போ Target ப்ரைஸாக வந்து ஐநூறு வரைக்கும் போகலான்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதனால இந்த விலையிலும் வாங்கலான்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக பட்ஜெட்டுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா எந்தெந்த துறையில் வந்து பங்குகள் வந்து கவனம் செலுத்த வேண்டும்னு சில செய்திகளை பார்த்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ரயில்வே மற்றும் பாதுகாப்புத்துறை பங்குகள் வந்து அதிக அளவு ஏற்றம் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாளாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரயில்வே துறையால் இப்போ rail Vikas limited, Cochin shipyard, Mazagon Dock இந்த ஸ்டாக்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்காங்க. பிஇஎம்எல், கொச்சின் ஷிப்யார்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த மூணு நாளாக வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை ராக்கெட் வேகத்தில் போயிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம இப்போதைக்கு கன்சிடர் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வச்சுருக்கவங்க பார்த்துட்டு கீழே இறங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா டக்குன்னு விற்றுட்டு வெளில வர்றது நல்லது. அதே மாதிரி ரயில் விகாஸ் நிகம் லிமிடெடும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் மேலே ஏறி இருக்கு. இந்த ஸ்டாக்கோட ஸ்டாக் பியூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்ல ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்லலாம் புதுசாக வந்து லீவாக வந்து பை பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் ஜெஃப்ரிஸ் இந்தியா வந்து என்ன சொல்றாங்கன்னா பட்ஜெட்ல மலிவு விலை வீடுகள், மூலதன செலவு நாடகங்கள், நுகர்வோர் பொருட்கள் மற்றும் விகித உணர்திறன் சார்ந்த துறைகள் பார்த்தீங்கன்னா உட்பட்ட பல உள்நாட்டு துறைகளை வந்து சாதகமாக பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம், மெடிக்கல் ஃபார்மா பங்குகள் வந்து பெரிய அளவு ஏற்றம் இருக்காதுன்னு சில தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ஐடிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு ஊழியருக்கு ஒரு கோடி ரூபா வந்து சம்பளம் தராங்க. அப்போனா உயர் அதிகாரிகளுக்கு எவ்வளோ இருக்கும்? இதை பற்றி பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா ITC நிறுவனத்தில் ஊழியர்கள் சுமார் அறுபத்தெட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேல் வந்து சம்பளம் வாங்கி தருவதாக நிறுவனம் வந்து அறிவித்திருந்தாங்க. அதனை தொடர்ந்து அதன் தலைமை அதிகாரி அதே நிதியாண்டில் எவ்வளவு சம்பளம் வந்து வாங்குகின்றனர் என்ற விவரங்களை வந்து ITC நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா ITC நிறுவனம் சுமார் முன்னூத்தி ஐம்பது ஊழியர்களை வந்து வேலைக்கு அமர்த்தி உள்ளதாகவும் அதில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ரூபாய் நூத்தி ரெண்டு லட்சம் வந்து ஊதியமாக வழங்கப்பட்டு இருப்பதையும் தெரிவித்துள்ளது. சுருக்கமாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா இந்த ஊழியருக்கு மாதத்திற்கு சுமார் எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து ஊதியமாக கொடுத்துருக்காங்க. ITC நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஊழியர்கள் சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிகமான ஊதியத்தை பெற்றிருப்பதாகவும் தற்போது அந்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பதாக உயர்ந்துள்ளதாக ஒரு டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. இதில் தலைவர் மற்றும் ஒவ்வொரு நிர்வாக இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிதியாண்டுக்கும் அதிகபட்சமாக முந்நூறு பர்சன்ட் மற்றும் இரநூறு பர்சன்ட் வரையிலான போனஸ் அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா அவர்களின் அடிப்படை சம்பளத்திலிருந்து இயக்குனர் குழுவால் தீர்மானிக்கப்படும் என தீர்மானிக்கப்படும் என ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. ஐடிசியோட மொத்த வருவாய் பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு புள்ளி ரெண்டு ஜீரோ கோடி மற்றும் அதில் எபிட்டா பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்று கோடியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா அதன் மொத்த வருவாய் பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது புள்ளி எட்டு ஒன்பது ஆகும். எபிட்டா பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி நாலு ஏழு கோடியாக இருந்தது. ITC உயர் அதிகாரிகளுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? ஐடிசியில் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான சஞ்சீவ் புரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நிதியாண்டில் இருபத்தெட்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி ரூபாய் வந்து சம்பளமாக பெற்றுள்ளார். அவருடைய சம்பளத்தில் முந்தைய ஆண்டை விட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து இந்த நிதியாண்டில் வந்து அதிகரித்துள்ளது. ITC நிர்வாக இயக்குநரான பி சுமந்த் அவங்களுடைய நிதியாண்டில் ரூபாய் பதிமூணு புள்ளி ஆறு கோடியை வந்து மொத்த சம்பளமாக பெற்றுள்ளார். இது வந்து முந்தைய ஆண்டை விட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் வந்து அதிகமாகும். மற்ற உயர் அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா சுமார் முப்பது பர்சன்ட் முதல் ஐம்பது பர்சன்ட் வரை ஊதிய உயர்வை வந்து நிறுவனம் வந்து வழங்கி இருப்பதாக ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ITC நிறுவனத்தில் ஆண் ஊழியர்களின் சராசரி சம்பளம் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று நாலு லட்சம் ரூபாய் ஆகும். பெண் ஊழியர்களின் சராசரி சம்பளம் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஜீரோ மூணு லட்சமாக உள்ளது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ITC வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால ITC ஹோல்டர்ஸ் எல்லாருமே அந்த ஸ்டாக்கை வந்து ஹோல்ட் பண்ணுங்க. அந்த ஸ்டாக்கு வந்து இன்னுமே நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு மார்க்கெட்ல கடும் வீழ்ச்சியை சந்தித்த HDFC வங்கி, இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய காலாண்டு வந்து ச வருமானம் வந்து சரிந்ததாகும். இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். இன்று பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்ப வர்த்தகத்துல HDFC வங்கி பங்குகள் வந்து நாலு பர்சன்ட் வரை வந்து சரிவுடன் தொடங்கியது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்றாங்கன்னா வங்கியினுடைய முன்பணம் மற்றும் வைப்பு தொகை வந்து இரண்டிலும் வந்து தொடர்ச்சியான வீழ்ச்சியை வந்து பதிவு செய்துள்ளதாகும். இந்த மிகப்பெரிய சரிவிற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா வங்கியினுடைய மின் வங்கியில் முன்பணம் மற்றும் வைப்பு தொகை இரண்டிலும் வந்து தொடர்ச்சியான சரிவை வந்து கண்டுள்ளதாலும், ஏனெனில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலாண்டில் பார்த்தீங்கன்னா வங்கியினுடைய முன்பணம் ரூபாய் இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று லட்சம் கோடியிலிருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இறுதியில் ஜீரோ புள்ளி எட்டு பர்சன்ட் காலாண்டில் பார்த்தீங்கன்னா அதாவது குவார்டர் ஆன் குவார்டர் வந்து குறைந்து ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடியாக உள்ளது. இவங்களுடைய கடன் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான சரிவு வந்து முக்கியமாக குறைந்த மகசூல் தரும் கார்ப்பரேட் புத்தகங்கள் மற்றும் முன்னாள் HDFC லிமிடெட் விவகாரங்களால் பார்த்தீங்கன்னா பங்கு விலை வந்து சரிவிற்கு அடுத்த காரணமாக உள்ளதாக ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா வங்கியின் முன்பணம் ஆண்டுக்கு ஆண்டு பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினாறு புள்ளி மூணு ஜீரோ லட்சம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து வளர்ச்சி அடைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிதியாண்டிற்கான முதல் ஜூன் காலாண்டில் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஒன் ஃபினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா வைப்பு தொகை ரூபாய் இருபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தொன்பதாயிரம் கோடியாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தொம்போது லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூறு கோடியிலிருந்து இருபத்தி நாலு புள்ளி நாலு பர்சன்ட் வளர்ச்சி வந்து பதிவு செய்துள்ளது. மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு கோடியுடன் ஒப்பிடுகையில் டெபாசிட் வந்து அதே அளவில் உள்ளது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இணைப்பு தாக்கத்தை வந்து தவிர்த்து ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வங்கியில் வைப்பு தொகை பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து அதிகரித்திருக்கு என்று வந்து HDFC வங்கியில் வந்து ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. HDFC வங்கியில் குறைந்த விலை வைப்பு தொகை நடப்பு மற்றும் சேமிப்பு கணக்குகள், அதாவது காசான்னு சொல்லுவாங்க, இதோட விகிதம் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியில் முப்பத்தெட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டாக இருந்த மொத்த வைப்பு தொகையின் விகிதத்தில் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியில் முப்பத்தாறு புள்ளி மூணு பர்சன்டாக குறைந்துள்ளது. ஜூன் முப்பது நிலவரப்படி காசா வைப்பு தொகை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதிமூணாயிரம் கோடியிலிருந்து இந்த நிதியாண்டில் ரூபாய் எட்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடியாக ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து அதிகரித்திருக்கு. முந்தைய காலாண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு பர்சன்டாக இருந்த பண புழக்கம் கவரேஜ் பார்த்தீங்கன்னா அதோட விகிதம் கியூ ஒன்னில் நூற்றி இருபத்தி மூணு பர்சன்டாக உயர்ந்துள்ளது. இந்த காரணத்தினாலாம் HDFC பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஒம்பது பதினேழு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி மூணு நாலு பர்சன்ட் வந்து குறைத்து தலா ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி ஒம்பது ஜீரோவாக ட்ரேட் ஆச்சு. அதனால HDFC பங்கின் விலை வந்து சரிவில் இருப்பதனால டார்கெட்டோட விலையை பார்த்தீங்கன்னா சில அனலிஸ்ட் வந்து அதனோட விலை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இந்த HDFC bank limited பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலு புள்ளி அஞ்சு எட்டு பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு டிக்ளைன் ஆயிருக்கு. இதோட லோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் லோ போயிருக்கு. ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் ஹை போயிருக்கு. இந்த ஸ்டாக்குமே வந்து இப்போதைக்கு கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து இன்னும் கொஞ்சம் இறங்குதான்னு பார்த்துட்டு நாம் நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நாங்கள் போடுறோம். நீங்கள் எதாவது ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையும் இல்லைனா ஓனாவும் அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.